ஆமாங்கய்யா, நமச்சிவாய வாழ்க.
இந்த நடராஜா எல்லா இடத்துலயும் இந்த தட்சிணாமூர்த்தியும் நடராஜாவும் தெற்கு பார்த்திருப்பாங்க, கவனிச்சிருக்கீங்களா? குறிப்பா இந்த ஆனந்த தாண்டவ நடராஜா வந்து சிதம்பரத்துல தெற்கு நோக்கி நடனம் புரிவார், அப்படித்தானே?
ஆமாங்க ஐயா.
போயிருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
எல்லா கோயில்லையும் நடராஜா தெற்கு பார்த்து தான் இருப்பார், கவனிச்சிருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
அதுல ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. இத தெரிஞ்சுக்கிட்டீங்களா இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. சொக்கரை திடீர்னு யமபடர் வந்து சொக்கரை இழுத்துட்டு போறாங்க அப்படி வச்சுக்கோமே. அப்ப இந்த சொக்கருக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. எங்கேயாவது இந்த மோடி வித்து எடுக்கிற டமருகம் டம் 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 அடிச்சாக்க சொக்கர் திரும்பி பார்ப்பார். அது அவருக்கு ஒரு வியாதி, அவருக்குன்னு இல்ல, பெரும்பாலும் ஆன்மாக்களுக்கு இந்த டமருக ஓசையில் மோடி மஸ்தான் வேலை செய்யறதுல உடுக்கையோ டமருகமா அடிச்சதுன்னா அந்த ஓசையில இந்த ஆன்மா திரும்பி பார்க்கும். ஏன்னா ஆதியில ஆன்மா தோன்றிய பொழுது அந்த உடுக்கை ஓசையிலிருந்து தான் இந்த பிரபஞ்சம் தோன்றுது. அதை சாமி கூட வந்து பார்த்தது இந்த ஆன்மா. அதனால இந்த யமபடர் சொக்கரை அறம்பாவம் என்னும் பாவ புண்ணியத்துல கட்டி போறப்ப சாமி மெதுவா உடுக்கு டம் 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 இது பாக்குது. அது டம் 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 டமருகராத்நாதா அப்படின்லாம் இது பாட்டெல்லாம் வேற பாடியிருக்கா கோயில. என்னடா ஏதோ சத்தம் கேக்குதுன்னு இந்த ஆன்மா அந்த யமபடர்கள் இதை இழுத்து போறதுல முடிவு. ஏன்னா இது அட்டம் பிடிக்குது, தர தரன்னு இழுத்து போயிட்டு இருக்காங்க. இது திரும்பி பாக்குது. அங்க பார்த்தா அந்த பக்கம் திரும்பினதும் அங்க ஒரு ஆள் நின்னுட்டு இருந்தார். அந்த அறை இன்னொரு கையில தீ வச்சிருக்கார். அந்த தீயினால தன்னுடைய முகத்தை இப்படி காற்றார். என்ன இது பாக்குது, ஐயோ அப்பா இங்க இருக்காங்க, நான் அம்மா எங்க போறேன்னு ஆத்மா திரும்புது. திரும்பின உடனே சாமி என்ன பண்றாரு, அன்பா சிரிச்சு அபய கரத்தை மெதுவா டே இங்க வான்னு ஜாட பண்ணி வீசிய கரத்தால் தன்னுடைய திருவடியை வந்து பற்றிக்க அவங்க விட்டுருவாங்கன்னு ஜாட பண்றார் சாமி. உடுக்கையினால் ஓசை எழுப்பி கையில் உள்ள வேள்வி தீயினால் முகத்தை காட்டி அந்த பொன் சிரிப்பில் இந்த ஆன்மா மயங்கி அப்பா என்ன இப்படி இழுத்து போறாங்களேன்னு அளவுக்குள்ள அவனுக்கு காது கேட்டக்கூடாதுன்னு மெதுவா ஜாட பண்ணி தன்னுடைய வீசிய தூக்கிய திருவடியை நீட்டி என் காலை பற்றிக்கன்னு நடராஜா. இதுதான் நடராஜாவுடைய நடனத்துக்கு ஆனந்த. அதான் ஏன் ஆனந்த தாண்டவன் ஆனந்தமா அவர் இருந்ததானே இது வரும், அங்கேயே கொடூரமான ஆட்சியில கொண்டு இருக்காங்க. ஆக இந்த நடராஜா ஒரு அன்பு வடிவானவர். ஆன்மா யமர் பட்டணத்துக்கு தெற்கு திசை நோக்கி தான் எல்லா உயிரும் போகும்.
போறப்ப அவரை அந்த ஆன்மாக்களை மீட்கக்கூடிய கடமை சாமிக்கு இருப்பதால் டமருகத்தை ஒழித்து அந்த ஜோதினால் தன் முகத்தை காட்டி குனித்த புருவத்தால் வா என்ற புருவத்தை புன்முறுவல் காட்டி அபய கரத்தால் வா என்று அழைத்து வீசிய கரத்தால் தன் திருவடியை காட்டி என் காலை பிடிச்சேன்னு காலை நீட்ட ஆற்றில் உள்ளவனை காப்பாற்ற கால் நீட்டுவது போல வினையிலே கொண்டு செல்லப்படும் ஆன்மாக்கள் கரையை அந்த வீசிய திருவடியை காட்டுகிறார். அதனாலதான் திருவடி வணங்கிக் கொள்கிறேன்னு ஒரு வார்த்தை வந்து அந்த நடராஜா யமபட்டணத்திற்கு போகும் உயிர்களை மீட்பதால் நீட்டிய அந்த ஒரு திருவடிக்கு தான் திருவடின்னு பேரு. ஊன்றிய பாதம், தூக்கிய திருவடி, அவ்வளவு உன்னதமான திருவடியை சொல்லி முட்டா பசங்க எல்லாம் திருவடி வணங்கிறேன் திருவடி வணங்கிறேன். எந்த திருவடியில கண்டவங்க எல்லாம் விழுறீங்களடா, எவன் சிவனுடைய அந்த தூக்கிய திருவடிக்கு இணையானவனா இவன் சிந்திக்க வேண்டாம். என்ன இதுதான் அந்த நடராஜாவுடைய தெற்கு திசை.